Hi எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு 3 மாவட்டங்களுடைய சிறப்பு வேலைவாய்ப்பு முகாமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் தான். என்னென்ன மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். முதல்ல வந்து சிவகங்கை மாவட்டத்தை பற்றி பார்ப்போம். சிவகங்கை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் மற்றும் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் சார்பில் சனிக்கிழமை 5ஆம் தேதி, அதாவது 5/10/2024 காலையில் 9 மணிலேருந்து மதியம் 3 மணி வரைக்கும் சிவகங்கை அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் நடைபெறுது இந்த வேலைவாய்ப்பு முகாம். இதனுடைய சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 100க்கும் மேற்பட்ட முன்னணி தனியார் நிறுவனங்கள் கலந்துக்கிட்டு 3000க்கும் மேற்பட்ட காலி பணியிடம் இருக்குது. ஸோ அதுக்காக இளைஞர்களை தேர்வு செய்ய இருக்காங்க. கல்வி தகுதிக்கேற்ப தனியார் துறை வேலைவாய்ப்பு குறைஞ்சபட்சமாக மாத ஊதியம் பார்க்குறப்ப 10,000த்துலேருந்து அதிகபட்சமாக 25,000 வரைக்கும் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான உதவித்தொகை விண்ணப்பம் மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கான இலவச பயிற்சி வகுப்புக்கான விண்ணப்பமும் இங்கே வந்து தகுதி உள்ளவர்களுக்கு வழங்கப்பட இருக்கு. அதே போல் வெளிநாடுகள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கனவோடு நிறைய இளைஞர்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி இளைஞர்களுக்கும் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்திற்கு பதிவு செய்யறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழிகாட்டுதல்களும் இந்த வேலைவாய்ப்பு முகாமில் ஏற்படுத்தி தரப்போகிறாங்க. அதே போல் இலவச திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான பதிவுகளும் செய்து தரப்படும். சுயதொழில் தொடங்குவதற்கு தமிழக அரசினோட மானியத்தோட கூடிய கடன் திட்டங்கள் பற்றின ஆலோசனைகளும் இந்த வேலைவாய்ப்பு முகாமில் சொல்லி தருவாங்க. கல்வி தகுதின்னு பார்க்குறப்ப குறைஞ்சபட்சமாக 8வதுலேருந்து பட்டப்படிப்பு வரைக்கும் படித்தவங்க இதில் கலந்துக்கலாம். உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, நர்சிங், ஃபார்மசி, பொறியியல் எந்த படிப்பாக இருந்தாலும் நீங்கள் இந்த வேலைவாய்ப்பில் போயிட்டு கலந்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 18 வயசுலேருந்து 40 வயதுக்குள்ளார இருக்கணும். மேலும் உங்களுக்கு வந்து தகவல்கள் வேணும் அப்படின்னா தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க, 04575240435. அப்படி இல்லைன்னா அட்ரஸே வந்து கொடுத்துருக்காங்க. மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர், மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம், காஞ்சிரங்கால், சிவகங்கை. இங்கே போயிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அனுமதி வந்து இலவசம். ஆனால் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். இந்த வேலைவாய்ப்பு முகாமில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா இந்த இணையதள முகவரி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, www.tnprivatejobs.tn.gov.in இந்த முகவரியில் போயிட்டு நீங்கள் வந்து பதிவு செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கம்பெனிஸும் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அண்டு கலந்துக்கிற நீங்களும் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் வேலைவாய்ப்புக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா என்னென்னலாம் கொண்டு போகணும்னு உங்களுக்கே தெரியும். ரெஸ்யூமே எடுத்து போகணும், அதாவது பயோடேட்டா, அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய கல்வி சான்றிதழ்கள் ஒரிஜினல் ப்ளஸ் ஜெராக்ஸ் வந்து எடுத்துகிட்டு போங்க. செல்ஃப் அட்டஸ்டடாக வந்து கொண்டு போங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு போங்க. ஆதார் கார்டு அந்த மாதிரி ஐடி ப்ரூஃப் கண்டிப்பாக வந்து ஒரிஜினல் வித் ஜெராக்ஸ் வந்து தேவை, கண்டிப்பாக கொண்டு போங்க. All the best. And அடுத்த மாவட்டம் என்னென்னு பார்த்துடலாம். அடுத்ததாக வந்து திருவாரூர் மாவட்டம். மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் மற்றும் தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் சார்பில் திருவாரூர் மாவட்டத்தில் 5ஆம் தேதி அதே சனிக்கிழமை தான் காலையில் 9 மணிலேருந்து மாலை 3 மணி வரைக்கும் வந்து நடைபெறும். மன்னை ராஜகோபால சுவாமி அரசு கலைக்கல்லூரியில் மன்னார்குடியில் இருக்குது. இந்த வளாகத்தில் தான் வந்து இந்த தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற இருக்குது. சிறப்பம்சம் அதே தான். 100க்கும் மேற்பட்ட தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு முன்னணி தனியார் நிறுவனங்கள்லேருந்து வேலைவாய்ப்பு வந்திருக்கு. 10,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. அயல்நாட்டில் வேலைவாய்ப்பு பெறறதுக்கு பதிவு வழிகாட்டுதல் வழங்கப்படும். அதே போல் டிஎன்எஸ்டிசி, டிடியூ, ஜிகேஒயில் இலவச திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான பதிவுகளும் செஞ்சு தரப்படும். ஒன்றிய அல்லது மாநில அரசுகளுடைய பணி வாய்ப்பு பெறறதுக்கான வழிகாட்டுதல்கள், அதுக்கான கிளாஸ், அது எல்லாமே வந்து சொல்லித் தருவாங்க. கல்வி தகுதின்னு வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்புலேருந்து பட்டப்படிப்பு வரை ஐடிஐ, டிப்ளமோ, நர்சிங், ஃபார்மசி, பொறியியல் படித்த யார் வேணாலும் இதில் வந்து கலந்துக்கலாம். இதுக்கான விவரத்துக்கான அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அதே போல் ஃபோன் நம்பரும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தனியார் துறை வேலைவாய்ப்பு குறித்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா www.tnprivatejobs.tn.gov.in இந்த இணையதளத்தில் பதிவு செஞ்சாலே வந்து உங்களுக்கு தெரியும். அதே போல் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தான் வந்து இந்த வேலைவாய்ப்பில் கலந்துக்கணும். உங்களுக்கு வரக்கூடிய கம்பெனிஸுமே இதில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தான் வருவாங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு செய்தியை வந்து அந்தந்த மாவட்டத்தில் உள்ளவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த மாதிரி வேலைவாய்ப்பு நடக்குது அப்படிங்கிறதே வந்து தெரியாது. ஒவ்வொரு மாதமும் வெள்ளிக்கிழமை இல்லை சனிக்கிழமையில் வந்து நடைபெறும். தேர்டு இல்லை ஃபோர்த்து அந்த மாதிரி தான் வந்து நடத்துவாங்க. சில சமயம் வந்து ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை இல்லை ஃபஸ்ட்டு சனிக்கிழமை அப்படி கூட வந்து நடத்துவாங்க. ஸோ எப்படி வேணாலும் நடத்துவாங்க. யாருக்காவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சது அப்படின்னா மேபி உங்களுக்கு வந்து இது பயனுள்ளதாக வந்து இல்லாமல் இருக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ப்ரைவேட் ஜாபுக்குலாம் போகிற மாதிரி இல்லை, கவர்மெண்ட் ஜாப் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னு இருக்கலாம். ஆனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போயாவது நான் ப்ரைவேட் ஜாபில் போயிட்டு கலந்துக்கணும், ப்ரைவேட் கம்பெனியில் போயிட்டு நான் ஒர்க் பண்ணாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. அடுத்து வந்து விருதுநகர் மாவட்டம். மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் மற்றும் தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் சார்பில் விருதுநகர் மாவட்டத்தில் சனிக்கிழமை அக்டோபர் 5ஆம் தேதி காலையில் 9 மணிலேருந்து பிற்பகல் 3 மணி வரைக்கும் வேலைவாய்ப்பு முகாம் வே வ வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரி வளாகத்தில் இந்த வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறுது. இதுக்கான சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட முன்னணி தனியார் நிறுவனங்கள் இதில் வந்து கலந்துக்கிறாங்க. 10,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்ப இருக்கிறாங்க. அப்போ 10,000க்கும் மேலே வேக்கன்சி வந்து இருக்குது. வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான உதவித்தொகை விண்ணப்பம் மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கான இலவச பயிற்சி வகுப்புகளுக்கான விண்ணப்பம் தகுதி உள்ளவங்களுக்கு வழங்கப்படும். அதே போல் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்திற்கு பதிவு செய்யக்கூடிய அந்த வழிகாட்டுதல்கள், இலவச திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான பதிவுகள், இது எல்லாமே வந்து இங்கே ஏற்பாடு செஞ்சு தருவாங்க. கல்வி தகுதின்னு பார்க்குறப்ப 8ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும், சாரி, பட்டப்படிப்பு வரைக்கும் படித்தவங்க இதில் வந்து கலந்துக்கலாம். ஐடிஐ, டிப்ளமோ, நர்சிங், ஃபார்மசி, பொறியியல் எது படிச்சிருந்தாலும் இந்த தனியார் துறை வேலைவாய்ப்பில் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். வயது வரம்பு வந்து 18 வயசுலேருந்து 40 வயதுக்கு வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில மாவட்டங்களில் 18 டு 35ன்னு தருவாங்க. சிலதில் வந்து வயசெல்லாம் வந்து குறிப்பிட மாட்டாங்க, யார் வேணாலும் கலந்துக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து அனுமதி இலவசம் தான். ஆனால் நீங்கள் www.tnprivatejobs.tn.gov.in இந்த வெப்சைட்டில் போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதே போல் உங்களை ரெக்ரூட் பண்ண வர கம்பெனிஸும் வந்து இதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருப்பாங்க.
So all the best. இந்த மாதிரி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறப்ப இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. தெரியாதவங்களுக்கு வந்து இந்த வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. இப்போ இருக்கிற நிறைய ஃப்ரெஷர்ஸ்க்கெல்லாம் இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸுக்கு நம்ம சின்ன கம்பெனியில் ஒர்க் பண்ணால் கூட வந்து பரவாயில்ல. ஒரு 2-3 இயர்ஸ் நம்ம ஒர்க் பண்ணிவிட்டு அடுத்து வேறு கம்பெனி ட்ரை பண்ணுறப்ப நல்ல ஏர்னிங்கோடு நம்ம வந்து போக முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் ஜாபை நோக்கி போயிட்டுருக்கப்ப சில பேர் வந்து எனக்கு ப்ரைவேட் ஜாபே ஓகே தான், எனக்கு இப்போதைக்கு வந்து ஜாப் கிடைச்சா போதும் என்னோடய ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸுக்காக நிறைய பேர் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்டு நீங்களும் கலந்துக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. All the best. நேரத்தோடு வந்து கரெக்டாக போங்க. உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ், அதாவது எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஒரிஜினல் ப்ளஸ் ஜெராக்ஸ் காப்பி எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போகிறத பத்திரமா எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு வாங்க. அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் தான் வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும், உங்களுடைய உடைமைகள் எல்லாத்தையும் நீங்கள் தான் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கணும். நம்ம ஒருவேளை இந்த தனியார் துறை வேலைவாய்ப்பு மூலமாக நம்ம ஜாபுக்கு போயிட்டோம் அப்படின்னா அடுத்து நமக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைக்காதோ அப்படின்லாம் நினைக்காதீங்க. எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா உங்களுடைய வேலைவாய்ப்பு அலுவலகத்தில், அந்த சீனியாரிட்டி எல்லாம் வந்து போகாது நீங்கள் ப்ரைவேட் ஜாப்பில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா. ஸோ பயப்படாமல் உங்களுக்கு ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த வேலைவாய்ப்பில் கலந்துக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கம்பெனி உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஜாயின் பண்ணி ஒர்க்கை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஒரு 1 or 2 years work பண்ணிவிட்டு கூட நீங்கள் அடுத்த கம்பெனிஸ் வேணால் மாறலாம். ஸோ நம்ம இப்போ என்னென்ன மாவட்டம் பார்த்தோன்னா சிவகங்கை, திருவாரூர், விருதுநகர், இந்த 3 மாவட்டங்கள் வந்து பார்த்துருக்கோம். இந்த 3 மாவட்டங்களுக்குமே சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் 9 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் வேலைவாய்ப்பு முகாம் நடக்கும். கண்டிப்பாக அந்த 3 மாவட்டத்தை சேர்ந்த படித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள் வந்து கலந்துக்கோங்க. All the best and thank you.